அரை மணி நேரம் போராடுதான்ப்பா மேலச்சடைங்குளத்தை.
ம் வந்துட்டேலே.
நான் அடுத்த டீம் ஏடிஎஃப் ஏடிஒய்எஃப் வள்ளியூரும் விஎஸ்சி சிதம்பரபுரம் ரெடியாக இருங்கண்ணே.
டைட்டில் மாத்திருக்காத.
ஏடிஎஃப் வள்ளியூர் சேம்பராபுரம் அடுத்து உடனே ரெடியாங்க. அடுத்தல மேலச்சடைங்குளத்தை போராடி கொண்டிருக்கு.
அதுக்கு அதுக்கு அடுத்து ஆடக்கூடிய டீம் பானாங்குளமும் ரெயின்போ குரூப்ஸு.
சீக்கிரம் வாங்க.
அதுக்கு அதை தொடர்ந்து அதுக்கடுத்து உப்பூரணியும் தேவநல்லூரும். அதுக்கடுத்து புலவன் குடியிருப்பும் வடக்கு எடுக்கிறம்பட்டியும்.
லேப்டாப்ல உட்காந்துருக்கோம். கரெக்டாக இருக்காது.
எல்லா டீமும் ரெடியாக இருங்கண்ணே. மேட்ச் முடிய டக்கு டக்குன்னு ஆடு எடுத்து வந்துக்கிட்டே இருங்க.
நம்பர் நீ விளையாடலையா உங்க டீம்?
எங்க டீம் ஆள் இல்லை.
அப்புறம் இருந்தியா உட்காந்து
வந்தோம் அன்னைக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு போட்டுருக்கோம்.
ஆளுன்னு சொன்னது எங்க டீம்ல நாலு பேர் வந்திருப்போம் மேல.
இல்லை, எங்கள் டீம் பழைய டீம் ஆள் இல்லை, எல்லா வெளியே
ஆளு வந்தது
மாவடி மேலச்சடைங்குளம் வந்தாச்சு. அடுத்த டீம் ஏடிஎஃப் வள்ளியூர் வெர்சஸ் விஎஸ்சி சேம்பராபுரமும் சீக்கிரம் வாங்க.
கேரி எங்க டீம்ல வந்திருப்போம்ல.
ஆடுகளை பக்கத்தில் இப்பவுமே வந்துருக்கு, எங்கே வந்து நில்லுங்கப்பா. மேலச்சடைங்குளமே அரை மணி நேரம் கழிச்சு வந்திருக்கு. டைம் இல்லை சொல்லிட்டு இருக்கோம், சீக்கிரம் வாங்க. அதுக்கு அடுத்தது பானான்குளம் பறக்கும்படை பானான்குளமும் ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் தெருவும் சீக்கிரம் அடுத்துல வாங்க. அதை அடுத்து உப்பூரணி விசஸ் தேவநல்லூர்.
ஆ
அதனைத் தொடர்ந்து புலவன்குடியிருப்பும் விசஸ் வடக்கு இருக்கலைப்பட்டியும்.
டிவி
சீக்கிரம் எல்லாம் ரெடியாக வாங்க.
டிவி
அடுத்த match A D Y Valliyur versus V S Sembarapuram. ஆடுகளை பக்கத்தில் வாங்க, சீக்கிரம் வாங்க.
அடுத்த மேட்ச் யாரு?
ஏடி ஆடு
உடனே உடனே மேட்ச் முடிஞ்சுக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நீங்கள் ரொம்ப லேட் பண்ணிகிட்டே இருக்கியப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஏடிஎஃப் வள்ளியூரும் விஎஸ் விஎஸ்சி சேம்பராபுரம். அடுத்தது பறக்கும்படை பானான்குளமும் ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் தெருவும். அடுத்தது உப்புரணியும் விசஸ் தேவநல்லூரும். அதனைத் தொடர்ந்து புலவன்குடியிருப்பு விசஸ் வடக்கு இருக்கலப்பட்டி. அனைவரும் ரெடியாக இருங்க.
வடக்கு வண்டி.
இதனைத் தொடர்ந்து அடுத்த match A D F Valliyur versus V S C Sembarapuram. அதனைத் தொடர்ந்து Panangulam rainbow groups Panangulam rainbow groups Mutharamman தெரு.
third right மாவடிக்கு third right.
அதனைத் தொடர்ந்து உப்பூரணி தேவநல்லூர். அதனைத் தொடர்ந்து புலவன்குடியிருப்பு வெர்சஸ் வடக்கு இருக்கலப்பட்டி. சொல்லியாச்சு. A D F Valliyur versus V S Sembarapuram பக்கத்தில் வந்துருங்க. ஆடுகளும் பக்கத்தில் வாங்க.
போட்ட வர
இந்த
தூராப்பல
இல்லை, இதை மூட தொடங்கி
உடச்சு போயிடுங்களா? அதான் தாரோட அடிச்சு போனேன்.
பாயிண்டல
ஒரு பாயிண்ட் மேலே வேண்டாம்
எங்க
மேலே தெரியும் ஒரு பாயிண்ட்ல
மேலே தெரியுமா? ஒரு பாயிண்ட்
மேலஞ்சடையங்குளம் நான்கு புள்ளிகளும்
ஏழு அஞ்சு ஏழு
ஏழு பட்டன்
மாவடி ஒரு புள்ளிகளும் எடுத்துள்ளன.
பட்டன் ஒர்க் ஆகலாம்.
ஏடிஎஃப் வள்ளியூர் வெர்சஸ் சிதம்பரபுரம் ரெடியா வாங்கப்பா. ஆடுகளை பக்கத்தில் வாங்க, மேட்ச் முடிய போது, சீக்கிரம் வாங்கப்பா.
ரெண்டு பாயிண்ட் நாலு ஈக்குவல் டபுள் வரும். நாலுக்கு அஞ்சு.
அடி
இல்லை, நமக்கு வந்து பாயிண்ட் தான் எனக்கு தெரியாது.
செல்லுல வந்து அட்டி ஜாமன் என்ன சொல்லுவான்?
ஆஹா, எதமா இருக்குல்ல. இல்லை, இந்த கோட்டு நல்லா எதமா இருக்குல்ல, உடலுக்கு எதமா இருக்கணும்.
அது தேங்காய் பட்டணம் போ. இந்தா இந்தா
இல்லை இல்லைன்னு ஓடி போடுவேன்.
இல்லை
தான் நான் என்னடா நான் எனக்கு காலையில தான் சாவ போகிறேன் பாரு. வெயில் தூக்கி மூஞ்சில அடிக்கும் பாரு.
கொடை இல்லையோ?
கொடை இருக்கு, இந்த கீழே கிடக்கலாம். ஒரு கொடை தான் இருக்குது, என்ன செய்யன்னு தெரியல. மூஞ்ச பழக்கம் வெயில்.
மணி எத்தனை?
அஞ்சு ரூபா ஆயிட்டோ இடிஞ்சிருங்களே.
மணியை முங்க தருது.
இன்னும் அஞ்சு முப்பத்தஞ்சு.
இப்போ
சூத்தட்டியும் இருக்கும், இடியும் பாரு.
யூடியூபர் தம்பி மாதிரி டீ வடை இருந்தால் சாப்பிடணும், சாப்பிட்டுடுங்கண்ணே சரியா?
வேண்டல
இதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்துச்சான்னு தெரியல, இங்கேயே கமிட்டியில் போன மாதிரி இருக்கு. வடை டீ இதெல்லாம் வாங்கினா வாங்கிவிடுங்கப்பா, உடனே வந்துடும்.
வேண்டல.
சும்மா கிடல
யாரில் வேண்டாம் போல.
குளிர் பிரதர்.
இப்போ போன பிறகு இப்பதான் சொன்னது போய் திங்க விடான்னு சொல்லி விடுவாவே. இப்போ போனா விடுவாவே.
மேல சடையமங்கலம் ஐந்து,
மணி எத்தனை?
இப்போ அவிய அவிய வீட்டில் போயிட்டோம்.
மாவடி மூன்று.
இப்போ அங்கே போண்டான்.
ஆறு மணி.
இப்போ அங்கே போண்டான்.
அவட வீட்டில் இருந்து நீ போயிட்டா நீ போயிட்டா
இங்கே போயிட்டோம். பெண்ணி என்ன சொன்னாவே ஒரு அஞ்சு டீ அஞ்சோட.
அஞ்சு டீலாம் வேண்டாம், மூணு டீ போதும். பூனையில பூனை இடைக்குள்ள நம்ம நட்டு நெருக்க விட்டு ஒன்று சவுத்துட்டோம்.
இப்போ நான் என்னமா சொல்லுவேன்? இப்போ நான் என்னமா சொல்லுவேன்? ஏதோ இடம் டீமுக்கு ஒரு பத்து புரோட பத்து சரி வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். பிரியாணி போண்டி ஏதோ பிரியாணி சொன்னேன். நான் நாலஞ்சு பாக்ஸ் போயிட்டு
குளிர் பிரதர். திரும்ப
இதனைத் தொடர்ந்து ஏடிஎஃப் வள்ளியூர் வெர்சஸ் விஎஸ்சி சிதம்பரபுரம் ஆடுங்களம் பக்கத்தில் வாங்க.
வள்ளியூர் ஏடிஎஃப்
இறுதியான அழைப்பு, சீக்கிரம் வாங்க, மேட்ச் முடிய போகுது, டைம் இல்லை, சீக்கிரம் வாங்க.
திருப்பதே கிடையாது.
படம் இல்லாமல் திருப்ப முடியும் இல்லை? வாங்கிட்டு வாடா
திருப்பெல்லாம் செவுட்டுல இழுத்து போடுவேன்.
சபாஸ்.
சும்மா கடலை தேப்புண்ட ஒன்று உள்ளே இறக்கிட்டு ஒன்று ரைட் அடிச்சா கரெக்டாக இருக்கும்.
Third raid.
அது இதில் எதில் சூமிங் இதா
ஏடா சும்மா கடை ஜூம் பண்ணி விடாத, கரெக்டாக இருக்கும். உங்கள் ஐயா ஒன்றும் பெத்தர செஞ்சாடா புண்டாக்கி வரஞ்சிடா கட் பண்ண கெட்டு
என்ன போகணும்? எப்படி ஜூம் பண்ணுதா? இது எதில் ஜூம் பண்ணுதான்?
கெட்ட வார்த்தை கேட்கும்ல.
மூணு இவன் எப்படிதான் ஜூம் பண்ணுதான்னு தெரியல.
மேலச்சடையமங்கலம் ஏழு புள்ளிகளும் மாவடி மூன்று புள்ளிகளும் எடுத்துள்ளன.
ஏழாம் எட்டு கிடையாது. ஏல ஏழா ஒன்று மூணா உட்காந்து
ஏழு மூணு.
ஆ இவ்வளோ தெரிஞ்சிட்டு அம்பு
இல்லை அப்படி கரெக்டாக நான் போதுமா தம்பி? எதுவும் சண்டை கொண்டா நான் ஒன்றா சொல்லுவேன். அவன் கேமரா தெரிய வைக்கிறேன், எனக்கு தெரியான்றான்.
நான் கேமரா ஆகாது சொல்லிட்டு போறேன்.
மேலச்சடையமங்கலம் ஏழு வெற்றி புள்ளிகளும் மாவடி மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். A D F Valliyur versus V S S Chidambarapuram, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, ஆடுகளும் பக்கத்தில் வாங்க, முடிய போது மேட்ச்சு.
எங்களுக்கு தெரியல, நம்ம வடையை வாங்கி திங்கலன்னு அங்கே தான் வாங்கி தின்னுட்டு கிடக்கோம்.
சும்மா கடலை அரை குவார்டர் லிட்டர் அடிச்சுட்டான் நீங்கள் அரை குவார்டர்.
மேலச்சடையமங்கலம் ஏழு வெற்றி புள்ளிகளையும் மாவடி மூன்று வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
ஆ
நீங்களாம் நியாயப்படி பார்த்தா நீங்களாம் உங்க உட்கார முடியாது, உங்களை கொல்லணும்.
உங்களுக்கு மோசமான ஆள் இல்லடா.
வா தம்பி கிண்டாரு.
A D F Valliyur versus V S S Chidambarapuram வாங்கப்பா, ஆளே
சரி கொண்டாங்க
இங்க அங்கேயே போயிட்டாங்க ஒரு நான் அங்கே தான் போவாரு.
காணலையப்பா ஒருத்தனையும், சீக்கிரம் வாங்க, கபடி திடல் பக்கத்தில் வாங்க.
தம்பி, குடிக்கிற மாதிரில எதுவும் செஞ்சுறாங்க.
கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக கூட்டிகிட்டே தான் இருக்கேன், ஒரு டீமே காணலை.
எப்போ நல்லா எதமா இருக்கல
இறுதிக்கட்ட அழைப்புன்னு சொல்லியாச்சு.
என்ன விடிஞ்சிட்டு போகிற அங்கேருந்து சரக்கு கொடுக்க வராம போகிற விடியல் விடியல் மடப்பு விடியல்.
அவங்கள
காலைல ஸ்டடிக்கு வேற போகணும்.
ரெடி போறியா?
தூங்க தூங்க சொல்லி என்ன செய்ய, வீட்டில் போனால் கொடவணும் துணி செடி விடணும்.
ரெடி போறியா?
ஆஹா
அதானே கேட்கேன். எல்லாம் மேட்ச் பார்த்துட்டு தூங்கிட்டேன்னு சொல்லுவோம்.
சூப்பர் டாக்கிள்
நம்ம எல்லாம் ஒரு டீம் போட்டு இறங்கி முதல் மேட்ச் எடுத்து வெளியே வேண்டியதில்ல.
லெஜனுக்கு லேட்டே போயிட்டல.
இது கொண்டு விட்டார்ல தட்டில் நல்லா கொண்டு சிரிப்பான இருக்கும் அவரால்.
வடல போண்டெல்லாம் கொண்டு வராரு.
இல்லை அவர் கையில் போட்டு உருட்டிட்டு வர்றாருல. இப்போ தான் உங்களுக்கு திருநாள் போட்டார்.
ஏ வாங்கடா வாங்கடா. இல்லை செஞ்சுறாங்களே என்னால அப்ப இவன் கையில் அடிக்கிறாள.
மேலே சடமங்கலம் ஏழு, மாவடி ஐந்து.
வட பெரிய இல்லோடு
இங்கன்னா என்ன தூரவள ஏழ ஏழு
தேர்ட் ரைட் மாவடிக்கு தேர்ட் ரைட்.
ஓ
ஏழு உட்காந்து பத்து போயிட்டு ஏ டப்புன்னு விழுந்து தொலைங்க துண்டை.
ஐயோ
ஏலா சும்மா வேணா.
விடு
ஆ போதும் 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 போதும். இல்லை ரொம்ப எடுத்துட்டியா கொஞ்சம். போதும் போதும் போதும். இந்த போடுறது
புளியும் தட் கோண இல்லை கையை கொடு. இங்கே சிந்துவான்னு நினைக்கிறேன்.
நம்மால் டாக்டரால ஆள்
மேல சடையமங்கலம் எட்டு வெற்றி புள்ளிகளும் மாவடி ஏழு புள்ளிகளும் எடுத்துள்ளனர். மேல சடையமங்கலம் எட்டு, மாவடி ஏழு.
எடுக்க, அதை எடுக்காத,
வேறு அடிபட்டது வீடியோ எடுத்து அடிச்சு வந்துடுவோம்.
டைட்டாக இருக்கும் மசில், அவ்வளோதான். அவன் முட்டு கிட்டு எதுவும் அடிக்க முடியும் மசில் டைட்டாக இருக்கும்.
அது பேக் வந்தாலும் பேக்கை கீழே விட்டுறாரு. இவருக்கு எப்படி எப்படியும் ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பளம் கொடுத்துருவாரு.
நாளைக்கு சும்மா ஒரு வாரில் சொல்ல இருக்கிறான்.
ம் இப்போ
மேல சடையமங்கலம் எட்டு, மாவடி ஏழு.
சும்மா வந்துடுவாரு.
தங்கம் எங்க இருந்தா உடனே மேடை பக்கத்துல வரவும். தங்கம், தங்கத்தை காணலையே. தங்கம், தங்கம் எங்க இருந்தாலும் உடனடியா மேடை பக்கத்துல வரவும். அம்பேருக்கும் தண்ணி கொடு, தண்ணி வாங்கி.
இல்லை நம்ம இப்போ போய் வடாயிட்டு வந்துட்டுமால
A D F Valliyur versus V S Chidambarapuram உடனே வாங்க, மேட்ச் முடிய போது. இறுதிக்கட்ட அழைப்பு. இதுக்கு மேலே நம்ம பேச மாட்டோம், கேட்க மாட்டோம்.
பரம்புக்கெல்லாம் பார்த்துடலாம்.
அதனைத் தொடர்ந்து Panankulam versus Rainbow Groups Mutharaman தெரு. அதனைத் தொடர்ந்து உப்புரணி வெர்சஸ் தேவநல்லூர். அதனைத் தொடர்ந்து புலவன்குடியிருப்பு வெர்சஸ் வடக்கு இருக்கலப்பட்டி.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Last three minutes of play.
ஒரு பாயிண்ட் போடலாம்.
பாயிண்ட் எடுத்தாங்களா போட முடியும்.
Third raid,
two two point ஆகுதுல இங்கே.
சின்ன ஒன்று அதெல்லாம் போட்டாச்சு.
திருப்பதாமா போய்
பவுடர் போட்டே பவுடர் வலிச்சிட்டாங்களா டிஷர்ட்டில்.
யாரும் தள்ளிப்போம் நினைக்கிறேன்.
நீயே ஒழுங்கா உட்காரு.
third raid.
Super லாக்குனா அம்பிட்டே இருக்க முடியும். ஆறு பாயிண்ட் விட்டாங்க சூப்பர் டாக்ல. இப்போ ரெண்டு விட்டா ஆறு.
இப்போ இப்போ கண் கண்காணிச்சிருவாங்களா? வாங்கெல்லாம் போயிருப்போம். என்ன தெரியும் எனக்கு?
இடிக்கும்ல, அதான் வலிக்கும்ல, சிறகா இருக்கும். முட்டுக்கு முட்டுக்கு இடிச்சுன்னா சோழி முடிஞ்சிடும், உயிரே வேணும். ஒரு வாட்டி நான் ஒழுங்கா நடந்தோம்ல.
இல்லை போட்ட
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
நான் திருப்பதாமல கவலைப்படாதல.
மேல சடையமங்கலம் பத்து புள்ளிகளும் மாவடி ஏழு புள்ளிகளும் எடுத்துள்ளன.
A D F Valliyur versus V S Chembarapuram வாங்க. மேட்ச் முடிஞ்சிட்டு கடைசி அழைப்பாக இருக்கும், சீக்கிரம் வாங்க. இந்த கபடி நடக்கிற இந்த திடல் பக்கத்தில் வாங்கப்பா.
என்னது ஏடிஒய்
A D F Valliyur versus V S Chembarapuram. அதனைத் தொடர்ந்து பானாங்குளம் வெர்சஸ்
மேல சடையம மேல சடையமங்கலம் பதினோரு புள்ளிகளும் மாவடி ஏழு புள்ளிகளும் எடுத்துள்ளன. பதினொன்று ஏழு.
எஸ்கேசி சடையபுரம் சடையபுரம் இல்லை.
Oh
ஏடி, எஸ்கே சடையபுரம் இல்லை. சடையபுரம் முதல்ல தோத்துடலாம். போய் பாயிண்ட் பார்த்துக்க. ஏடிஒய் பன்னெண்டு சிதம்பரபுரம் பணங்குடி விசஸ் இல்லை. ஒம்பது பாயிண்ட் ஒம்பது பாயிண்ட் போடு.
two point two point
ஒம்பது பாயிண்ட் போடு. எடு. இது இப்போ என்ன சொன்னாங்க
two point சொன்னாங்க.
சார்?
மேல சடையமங்கலம் பதினொன்று, மாவடி ஒம்பது.
விஎஸ் சடையபுரமா?
வித்தியாசம் இரண்டு புள்ளிகள்.
எங்கே இருக்குல்ல விஎஸ் சடையபுரம்?
சூரியன் தெரிஞ்சிட்டான்.
என்ன இருக்கு இங்கே வரை?
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
என்ன இருக்கு?
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
மாவடி விசஸ்
அண்ணா அடுத்த டீம் ரெடியாக ஆடுகளத்துக்கு வாங்கண்ணா.
என்னடா கதை?
சொல்லுவாங்க.
அடுத்த match A D F Valliyur versus V S Chembarapuram. வாங்க, ஆடுகிற பக்கத்தில் வாங்க.
ஓட்டம்ல
ஒரு டீம் வந்துட்டு இருக்கு, அடுத்த டீம் வாங்கப்பா. முடிஞ்சிட்டு மேட்ச் முடிஞ்சிட்டு வாங்க, டைம் இல்லை, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
மேல சடையமங்கலம் பன்னெண்டு, மாவடி பத்து.
சேம்பராபுரம் வந்துட்டாங்க. ஏடிஎஃப் வள்ளியூர் வாங்க. இரண்டு டீம் இரண்டு அணி வீரர்களும் வந்தாச்சு, வாங்க வாங்க.
வேணாம் போதும்.
இவனுக்கு வந்து என்னல
குவார்டர் பீர் என்ன இருக்காங்க?
ஒரு ஒரு வீரன்
A D F Valliyur versus V S Chidambaram ஆட்டத்தை தொடர்ந்து பானான்குளம் ரெயின்போ குரூப்ஸ் முத்தாராமன் தெரு.
வேற ஒரு
அதனைத் தொடர்ந்து உப்புரணி வெர்சஸ் தேவநல்லூர். அதனைத் தொடர்ந்து புலவன்குடியிருப்பு வெர்சஸ் வடக்கு இருக்கிளைப்பட்டி.
எதுல வச்சு வச்சு போடு.
மேலே சடையமங்கலம் வெற்றி பெற்றது.